Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப, இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கேன் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு ஒரு மீட்டிங் போட்டு எல்லாருக்கும் அறிவுரை சொல்லுவாங்க, இப்படி இப்படி இருந்துக்கணும்னு. செம்ம மழை அன்னைக்கு. அதனால் காரில் வந்தவங்க ஓரளவுக்கு சீக்கிரம் வந்துட்டாங்க. இந்த பைக்கில் ஸ்கூட்டிலெல்லாம் வந்தவங்க கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. அது வரைக்கும் காவல்துறை அதிகாரிகள் பொறுமையாக இருந்தாங்க. வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே சமோசா டீ எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீட்டிங் ஆரம்பித்து எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது ரொம்ப பாதுகாப்பாக கொண்டாடுங்க, ஒலிபெருக்கி அதாவது பாட்டு சத்தத்தை ரொம்ப பெருசாக வைக்காதீங்க, மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாமல், ஏன்னா படிக்கிற பிள்ளைங்க இருப்பாங்க, வயசானவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்லபடியாக கொண்டாடுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை சொல்லுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் உண்மையிலேயே அருமையாக எங்களுக்கு புரிய வச்சு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லணும். பொறுமையாக இருந்து எல்லோரும் வந்ததுக்கப்புறம் மீட்டிங் ஆரம்பித்தாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நேரமாகுது நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லாமல் எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லணும்ல, மழை வந்துருச்சுல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க வரட்டும் அப்படின்னு பொறுமையாக இருந்தாங்க. நிறையா காவல்துறை அதிகாரிகள் வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கும் மேலதிகாரிகள் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு நிறைய விஷயங்கள். நம்ம சாமி கும்பிட்றதுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது, சாமி கும்பிடுறவங்க மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் கும்பிட்டுக்கிறணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இந்த வாட்டி பிரியாமா கூட நான் நிறைய இடத்துக்கு மீட்டிங்க்கு போகலை. ஏன்னா எனக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியான உடனே போக ஆரம்பித்தேன். இப்போ எல்லாம் ரொம்ப வெளியில் போக முடியலை. வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்க செய்ய சரியாக இருக்குது. தேவைப்படும் போது போவேன். அன்றைக்கி செம மழை பேஞ்சிட்டு இருந்துச்சு. இருசக்கர வாகனத்தில் வந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் அந்த மழையில் நனைஞ்சிட்டு போயிட்டு வர்றதுக்கெல்லாம். இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே நின்றுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனாங்க. நாங்கள் காரில் போயிருந்ததுனால நிறைய பேர் கார்லேயும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. நான் எப்பயுமே கையில் ஒரு குடையை எடுத்துகிட்டு போவேன். அந்த குடையை வச்சு அப்படி அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா அப்படியே நனையாமல் போய்க்கிறது. எதுக்குன்னா தலைவலி வந்துடும், நம்ம ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிறணும்ல. அதுக்கப்புறம் மீட்டிங் முடிச்சுட்டு கிளம்பும்போது கொஞ்சம் மழை நின்று இருந்துச்சு. இருந்தாலும் தூறல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. நல்லபடியாக நாங்கள் மீட்டிங் முடிச்சுட்டு கிளம்பி வந்தோம். வந்ததுக்கப்புறம் அடுத்த முகூர்த்தக்கால் ஊன்றதுக்கு உண்டான வேலைகளை பார்த்தோம். காலையிலேயே நான் பிரியாம்மா வீட்டுக்கு கிளம்பி போனேன். அந்த இடத்தையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த முகூர்த்தக்கால் ஊன்றதுக்கு அந்த இதெல்லாம் கழுவி நல்லபடியாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக போயிட்டேன். ஏன்னா வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வெளியே போவேன். எப்பயுமே எங்கே போனாலும் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு ஏதாவது சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு தீபார்த்தனை பண்ணிட்டு தான் வெளியே கிளம்புவேன். சீக்கிரம் கிளம்புறோம் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி எழுந்து அந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புவேன். சாயங்காலம் அப்பா விளக்கேற்றிடுவார். இப்போ விநாயகர் 5 நாளில் போய் நம்ம தண்ணியில் கரைக்கணும் அப்படிங்கிறதுனால 2 நேரமும் விநாயகர் பெருமானுக்கு ஏதாவது வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அன்னைக்கு முகூர்த்தக்கால் ஊண்டுன அந்த வீடியோவை தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த இடத்துல விநாயகர் வச்சுட்டாங்க. அந்த வீடியோவை நான் அப்புறமா உங்களுக்கு போடுறேன். இன்னொரு விஷயம், இப்போ அந்த முகூர்த்தக்கால் ஊன்ற இடத்துல ஜல்லி மாதிரி தெரியுதுல்ல, அது வந்து சஸ்பூன் இடம் அப்படின்னு யாரும் அதாவது நினச்சிடாதீங்க. அந்த இடத்துல தான் காவா தண்ணி போகுதுன்னு. அது வந்து மழைநீர் போகிறதுக்கு உண்டான அந்த இடம். ஏன்னா எல்லாருக்குமே தோணும், என்னடா அது வந்து காவா தண்ணி போகிறதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு. கிடையாது, அது வந்து மழைநீர் தண்ணி போகிறதுக்காக வச்சது. அந்த இடத்துல ஊண்டுனாதான் கரெக்டாக இருக்கும். எல்லாமே முறைப்படி செய்வாங்க. எல்லோரும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சாமி கும்பிட வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் வீரமங்கை வலசை பிரியா அவங்க எடுத்த வேலையை நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுல மும்முரமாக நிற்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுலையும் சரி, சாமி கும்பிடுறதுலையும் சரி. அதே மாதிரி அன்னதானம் போடணும் அப்படின்னா 10 பேருக்கு கணக்கு போட்டால், உதாரணத்துக்கு சொல்கிறேன், 20 பேருக்கு செய்யுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா நிறையா பேர் வந்துட்டால் சாப்பாடு பத்தலை அப்படின்னு யாரும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 10 பேருக்கு இது வரைக்கும் செஞ்சதில்லை. செஞ்சால் குறைஞ்சது 100 பேர், 200 பேர், 300 பேர் இப்படி தான் செய்வாங்க. ஒரு வேளை பத்தலை அப்படின்னா டக்குன்னு ஹோட்டலில் கூட ஆர்டர் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு பொறுப்பாக இருப்பாங்க. இப்போ நாங்கள் நல்லபடியாக முகூர்த்தக்கால் ஊண்டிட்டோம். எனக்கும் வீட்டில் வேலை இருக்குது. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எனக்கு இன்னமும் வீட்டில் கொஞ்சம் நிறையா வேலை இருக்கும். அதனால் நல்லபடியாக முகூர்த்தக்கால் ஊண்டிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஐயா வந்து சுற்றி போடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. கண் திருஷ்டி வந்துடக்கூடாதுன்னு எல்லா விஷயத்துலேயும் முன்னோர்கள் சொன்ன அந்த வழியை அப்படியே கடைப்பிடிச்சிக்கிட்டே வர்றோம். நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ ஐயா சுற்றி போட ஆரம்பிச்சிட்டாரு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.